காட்டிக் கொடுத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி சபையில் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா எம்பி. அமெரிக்க டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலைக்கான தீர்வில் குறுக்கிடும் ட்ரம்ப், சாமர்த்தியமாக நழுவும் அனுர. வடக்கு வைத்தியசாலைகளில் தொடர் மருத்துவ கொலைகள், சுகாதார அமைச்சை நோக்கி அர்ச்சுனா சரமாரி கேள்வி. யாழில் வீடொன்றில் பல்கலைக்கழக மாணவியுடன் சிக்கிய மூவர், அதிர்ந்து போன அயலவர்கள். உயிர்த்த ஞாயிறு சம்பவம், எனக்கு எதுவும் தெரியாது, கையை விரிக்கும் கோட்டபாய. புதுமாத்தளன் வைத்தியசாலையில் விடுதலை புலிகளால் சொல்லப்பட்டுதான் அவ்வளவு கொலைகள் இடம்பெற்றதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சி என் என் தொலைக்காட்சிக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் பேட்டியளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அத்துடன் என்னுடைய தந்தை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையில் கால் வெட்டப்பட்டு காயமடைந்த நிலையில் திருகோணமலைக்கு கொண்டுவரப்பட்டு பதவியா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் சுகாதாரத்துறையில் உள்ள குறைபாடுகள் குறித்து நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நடக்கவில்லை, அங்கே எமது உறவுகள் இறக்கவில்லை என சொன்னதற்கு பரிகாரமாக கடந்த கால அரசாங்கம் வாரிய சான்றிதழின்றி அமைச்சரவையில் அனுமதி பெற்று வாரிய சான்றிதழை வழங்கிவிட்டு வைத்தியர் சத்தியமூர்த்தியை பணியில் அமர்த்தியுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வெளிநாடுகளில் புலம்பெயர் உறவுகள் கோடிக்கணக்கில் பணம் அனுப்பியுள்ளனர். இதில் ஏதாவது ஒரு கணக்கு சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று கேட்டுக்கொள்கின்றேன். வைத்தியர் சத்தியமூர்த்தி தான் ஒரு கண் வைத்தியசாலை கட்டவுள்ளதாகவும் அதற்கு பணம் அனுப்புமாறு புலம்பெயர் உறவுகளிடம் கோரியுள்ளார். இந்த விடயம் சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா? அதாவது வெளிநாட்டிலே கருப்பு பணமாக உள்ள எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸில் இருந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடனும் சேர்ந்து சுகாதார அமைச்சர் மறுபடியும் டீல் போட்டுள்ளார். திருடரை பிடிப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது திருடரை பாதுகாக்கின்றது. தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் வெல்ஃபேர் சொசைட்டிக்கு வெளிநாட்டிலிருந்து எவ்வளவு பணத்தை பெற்றுக் கொள்கின்றார் என்பதை கண்டுபிடிக்க முடிந்தால் நான் மீண்டும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன் என தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு தசம் ஐம்பது ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று தசம் பதினேழாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி ஆறு தசம் முப்பத்தி ஏழு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எண்பது தசம் முப்பத்தி இரண்டாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி நான்கு தசம் முப்பத்தி இரண்டாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி பதினாறு தசம் எழுபத்தி எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி நான்கு தசம் இருபத்தி ஐந்தாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி பன்னிரண்டு தசம் எண்பத்தி ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளது.
ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி எண்பத்தி இரண்டு தசம் எண்பத்தி ஏழாகவும் விற்பனை பெறுமதி நூற்றி தொன்னூற்றி இரண்டு தசம் பதினேழாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு தசம் ஐம்பதாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று தசம் பதினேழாகவும் பதிவாகியுள்ளது. டொனால்ட் டிரம்பின் வருகை ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலை விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் கிடப்பில் போடுவதற்கு பெரும் வாய்ப்பாக அமையும் என அமெரிக்க சாஸ்பெரி பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தலை வைத்து பார்க்கும் பொழுது tamil மக்களின் தேசிய சிந்தனையிலும் பாரதூரமான மாற்றங்கள் வந்துள்ளது. இந்த நிலையில் tamil மக்கள் தொடர்பில் மனித உரிமைகள் சபை இயங்கு நிலை அரிதாகவே காணப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு tamil மக்களின் எதிர்காலம், இனப்படுகொலைக்கான தீர்வு, சர்வதேச அரசியலில் இலங்கையின் தாக்கம் மற்றும் தற்போதைய அரசின் எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் அவர் மேலும் பல கருத்துக்களை தெரிவித்துள்ளார். வடக்கு வைத்தியசாலைகளில் தொடர்ந்து இடம்பெறும் மரணங்கள் தொடர்பில் இதுவரையும் சுகாதார அமைச்சு எந்தவித முறையான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த சிந்துஜா தொடர்பில் கேள்வி எழுப்பியதற்கான நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். என் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையோ அல்லது வைத்தியர் மற்றும் தாதியர்களையோ அரசாங்கமும் சுகாதார அமைச்சும் ஒரு கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. இன்று வரையும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் முறையாக எடுக்கப்படவில்லை. தற்போது அந்த குழந்தை தாயும் தந்தையும் இல்லாமல் நிற்கின்றது. அதே போலத்தான் கிளிநொச்சி வைத்தியசாலையிலும் ஒரு சிசு உயிரிழந்துள்ளது. ஆனால் அது தொடர்பிலும் சுகாதார அமைச்சு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சுகாதார அமைச்சருக்கு நன்றாக தெரியும், யாழ் போதன வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான வைத்தியசாலை. இது தொடர்பில் நான் ஜனாதிபதி வரை எனது கருத்தை நான் கொண்டு சென்றிருக்கின்றேன். எனது தந்தை முதல் இன்று வரை எமது எத்தனையோ மக்கள் வைத்தியசாலைகளிலிருந்து காணாமல் ஆக்கப்பட்டு வந்துள்ளனர். எப்போதும் இது தொடர்பில் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் படுகொலை நடக்கவில்லை என தெரிவித்தவர்களை பார்த்து கேட்கின்றேன். தற்போது அதே நிலை வைத்தியசாலைகளில் தொடர்வது உங்களுக்கு தெரியவில்லையா? கேட்டாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதில் யாழ் தமிழனாக எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. தற்போது கூட யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து ஒரு சிங்கள தாதியர் அவசரமாக தெற்கிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நான் கேள்வி எழுப்பினால் நான் இனம் மற்றும் மதம் என கதைப்பதாக தெரிவிக்கின்றனர் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் கற்கும் தென்னிலங்கை மாணவி ஒருவர் ரயில் பாதைக்கு அருகில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து மூன்று காவாலிகளுடன் நிர்வாண நிலையில் அகப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பல்கலைக்கழகத்திலிருந்து ஓரிரு கிலோமீட்டர் தூரத்தில் புலம்பெயர் தமிழர் ஒருவரின் வீடு ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் வீட்டின் பாதுகாப்புக்கு என ஒருவரை குறித்த குடும்பஸ்தர் தங்க வைத்துள்ளார். பல தடவைகள் இரவில் அந்த வீட்டில் ஆட்டோவில் பலர் வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்ததாக அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சம்பவம் இடம்பெற்ற அன்று இரவு தென்னிலங்கை பெண் அந்த வீட்டிலிருந்து கூக்குரலிட்ட சத்தம் கேட்டதால் சந்தேகமடைந்த அயலவர்கள் வீட்டு மதிலேறி குதித்து உள்ளே சென்றுள்ளனர். அங்கு சென்று பார்த்தபோது நிர்வாண நிலையில் பெண் ஒருவரும் மூன்று ஆண்களும் காணப்பட்டுள்ளனர். அப்பெண் சிங்கள யுவதி எனவும் யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட மாணவி எனவும் தெரிய வந்துள்ளது. வீட்டிற்குள் அயலவர்கள் புகுந்தவுடன் இரு ஆண்கள் இருவரும் தப்பியோடியதாகவும் கூறப்படுகின்றது. தப்பியோடிய ஒருவர் தென்னிலங்கையர் என அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். வீட்டு மேற்பார்வைக்கென தங்க வைக்கப்பட்டிருந்தவரை அவர்களிடம் பணத்தை வாங்கிய பின் வீட்டை கொடுத்துள்ளதாக அயலவர்கள் அறிவித்துள்ளார்கள். இதனையடுத்து அயலவர்கள் சம்பளம் தொடர்பில் வீட்டு உரிமையாளரான புலம்பெயர் தமிழருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அவர் கெஞ்சி கேட்டதால் பிடிபட்டவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்காது விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை குறித்த வீட்டுக்கோளில் பாவித்த மதுபான போத்தலும் இறைச்சி பொரியல்கள் மற்றும் கொத்துரட்டி பாசல்கள், சிகரெட் போன்றனவும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் செயலாளர் அசாத் மௌலானா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பதிலளித்துள்ள கோட்டபாய ராஜபக்ச, சிஐடி அதிகாரிகள் சமர்ப்பித்த ஆதாரங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கியுள்ள ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை தயவு செய்து வாசியுங்கள் என பதிலளித்துள்ளார். அந்த அறிக்கையில் இருக்கும் விடயங்களை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.